வணக்கம். இன்றைக்கி நாம் பீர்க்கங்காயும் கோதுமை மாவும் வைத்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம், டின்னராகவும் சாப்பிடலாம். அப்படி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்பால் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இது வெறும் கோதுமை மாவு தான், வேறு எந்த மாவும் இதில் கலக்கலை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாவு மூழ்கிற அளவுக்கு பச்சை தண்ணி சேர்த்துருங்க. இதை வந்து மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை வந்து அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ நான் வந்து ஒரு மூணு பீர்க்கங்காய், இது கூட ஒரு ஒரு ரெண்டு கத்திரிக்காய், சின்னதாக ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துக்கிட்டேன். இல்லை பீர்க்கங்காய் மட்டுமே போதும்னா கூட நீங்கள் பீர்க்கங்காய் மட்டுமே நறுக்கிக்கலாம். பீர்க்கங்காய் மேலாக்க அந்த நரம்பை மட்டும்தான் எடுக்கணும், தோலெல்லாம் எடுத்துடக்கூடாது. நறுக்கி நல்லா ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி அலசி எடுத்துருங்க. நான் இப்போ மண்சட்டியில் செய்ய போகிறேன், அதனால் நான் மண்சட்டியில் சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் எதில் வேக வைப்பீங்களோ அந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. இந்த காய்களெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் சுவை நல்லாயிருக்கும். நான் ஒரு நாலு தக்காளி, நல்ல பழமான தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துருங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். இது காரம் பச்சை மிளகாய் காரம் தான் முதன்மையாக இருக்கும். அதனால் நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துட்றேன். ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு, நான் ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன், அதை நான் அலசி வச்சுருக்கிறேன். அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு இதில் சேர்த்துட்றேன். இதை சேர்த்துட்டு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் அதை சேர்த்துருங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துடணும். இந்த காய்கள் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணீர், நீங்கள் எவ்வளோ காய் எடுத்தாலும் சரி, அது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ணுறதை விட அப்படியே அவிச்சு செய்யும் போது தான் இந்த சைட் டிஷ் ரெசிபி ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் நான் ப்ரெஷர் குக் செய்யலை, நான் அப்படியே தான் ஸ்டவ்வில் வச்சிடுறேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் மூடி போட்டு விட்டுடுறேன். இது ஒரு ஏழு நிமிஷத்தில் எல்லா காயும் நல்லா வெந்துடும். இப்போ நமக்கு மாவு நல்லா ஊறி இருக்கும், அப்போ அது சாஃப்டாக இருக்கும். அதனால் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி முன்கூட்டியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வைக்கும் போது இந்த மாவு சாஃப்ட்னஸ் கூடும். அதனால் கட்டிகள் இல்லாமல் கரைக்கிறதுக்கு நல்லா ஏதுவாக இருக்கும். வெறும் கோதுமை மாவு மட்டுமே வச்சு எப்படி வளவளப்பு இல்லாமல் தோசை செய்கிறது அப்படின்னு என்கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் என்னோடய தோழிகள் கூட கேட்டிருக்கிறாங்க. அதற்காக இந்த பதிவை நான் போடுறேன். பாருங்கள், போதுமான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. தண்ணியாகவும் கரைக்கக்கூடாது மாவு, திக்காகவும் கரைக்கக்கூடாது. சும்மா அந்த கரண்டியில் ஒட்டுற பதம் இருக்கணும். அதை கலந்து மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டுமே நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வெந்திருக்கும். பீர்க்கங்காய் கத்திரிக்காய் எல்லாம் சுலபமாக வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த அவிச்ச தண்ணியை வடிகட்டிடுங்க. அதுக்காக இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, இதிலே தான் மறுபடியும் சேர்க்க போகிறோம் கடைஞ்சிட்டு. இப்போ இதை நம்ம கடைஞ்சிடலாம். நீங்கள் பொட்டேட்டோ மேஷர் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கூட கடைங்க, இல்லை இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. இந்த மண் சட்டியில் மத்து வச்சு கடையிறது ரொம்ப சுலபமாக இருக்கும், காய்கள் சீக்கிரமாக மசிஞ்சிரும்.
காய்கள் ரொம்ப மைய வந்து கடைஞ்சிடாதீங்க, கீரையை கடையிற மாதிரி அங்கங்கே நல்லா திரி திரியாக இருக்கணும் காய். அந்த மாதிரி இருந்தால் தான் கடையல் வந்து ருசியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் கடைஞ்சிட்டு நாம் வடித்து வச்சுருக்கிற நீரை எல்லாத்தையுமே அதில் சேர்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம தண்ணி சேர்க்கும் போது அளவாக சேர்க்கணும். இதுக்கு கொஞ்சமாக புளி தண்ணி, நிறையா தண்ணி சேர்க்கணும்னு இல்லை, ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு புளி தண்ணி. ஏன்னா ஏற்கனவே நம்ம தக்காளி நிறையா சேர்த்துருக்குறோம். புளி கொஞ்சமாக சேர்க்கும்போது அந்த சுவையே தனியாக தான் இருக்கும். அது வந்து அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும், தூக்கி கொடுக்கும். கொஞ்சமாக தண்ணீர் கலந்து நான் வச்சுட்டேன். இப்போ ஒரு வாணலியில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சோம்பு அப்படியே கையிலே க்ரஷ் பண்ணி போடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா சன்னமாக நறுக்கின வெங்காயம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு முக்கால் பதம் நல்லா வதங்கிடணும். அந்த அளவுக்கு வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமா அந்த வெங்காயத்தை அப்படியே ஓரமாக வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், அப்படியே அந்த எண்ணெயிலேயே சும்மா ஒரு ஒரே ஒரு ஸ்பூனு சாம்பார் பொடி, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்மளுடைய கடையில் எடுத்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடணும். ஏன்னா நம்ம புளி தண்ணி சேர்த்துருக்குறோம். இதை சேர்த்துட்டு அதை கொதிக்க விடுங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதி வந்துடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கியாச்சு. நம்மளுடைய பீர்க்கங்காய் கடையல் மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கோதுமை கரைச்சி வச்சுருக்கிறோம், கோதுமை மாவு. இப்போ பாருங்கள், தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ரெண்டு ட்ராப் எண்ணெய் சேர்த்து நான் வெங்காயத்தை முனையை நறுக்கிட்டு தான் எப்போவுமே தேய்ப்பேன். அந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு அப்படியே மாவு சேர்த்துடக்கூடாது, பெரட்டிக்கிட்டு வரும். அது மேலே கொஞ்சம் தண்ணி தெளித்து அந்த ஆவி போனதும் தோசை தேய்ங்க. நல்லா பெரட்டாமல் எவ்வளோ நைஸானாலும் பேப்பர் ரோஸ்ட் மாதிரி ஊற்றலாம். இதை நம்ம கரைச்சிட்டு உடனே செய்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கும். இதையே நீங்கள் புளிக்க வச்சுட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் அப்புறமா நீங்கள் கோதுமை தோசை செய்தால் நம்மளோட இட்லி தோசை மாதிரி நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து அந்த தோசை இன்னும் வேறு லெவலுக்கு வருங்க. அதுவும் நல்லா இருக்கும். இது பாருங்கள், இப்போ உங்களுக்கு வழவழப்பு வருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதுலேயே பதில் தெரிஞ்சிருக்கும். அந்த தோசை பாருங்கள் எவ்வளோ ஸ்டிஃபாக கரெக்டாக இருக்குதுன்னு. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இது கூட நம்ம ரவை சேர்க்கணுமா, அரிசி மாவு சேர்க்கணுமா, எந்த ஒரு கன்ஃபியூஷனும் தேவையில்லை. வெறும் கோதுமை மாவு, இது வெறும் ரேஷன் கோதுமை மாவு தான். நான் க்ளீன் பண்ணி எப்படி முறையாக அரைக்கணுன்றதையும் வீடியோ போட்டிருக்கேன் ரேஷன் கோதுமையை. அதனால் அந்த கோதுமை மாவு தான் நான் எப்போவுமே பயன்படுத்துகிறது. இதே மாதிரி செய்து பாருங்கள், கண்டிப்பாக கோதுமை தோசை அவ்வளோ சுவையாக வரும். பாருங்கள், இதில் கொஞ்சமாவது வளவளப்பு தெரியுதான்னு அப்படியே ஒரு பேப்பர் ரோஸ்ட் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதையே நீங்கள் புளிக்க வச்சுட்டு செய்தீங்கன்னா நம்ம அந்த தோசை மாவு, இந்த மில்லட்ஸ் தோசை மாதிரி நல்லா பபுள்ஸ்லாம் வந்து நல்லா வரும். இந்த பீர்க்கங்காய் கடையலும் இந்த கோதுமை மாவு தோசையும் அடடா வேறு லெவல் காம்போ தாங்க. செய்து பாருங்கள். பிடிச்சிருந்த KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.